நடிகர் விஜய் வந்து இப்போ சினிமால வந்து ஒரு டாப் பொசிஷன்ல இருக்காங்க. ஸோ அவருக்கு ஒரு அரசியல் வரத்துக்கான ஒரு ஐடியாவும் இருக்கு. ஸோ 2026ல அவர் அரசியலுக்கு வருவாரா?
கண்டிப்பாக நடிகர் விஜய் அரசியலுக்கு வருவார். அரசியல் களத்தில் களம் காண்பார். 2026 சட்டமன்ற தேர்தலில் கண்டிப்பாக அவர் டைரக்டர் மெட்டீரியலே கிடையாது. அவர் ஒரு ஹீரோ மெட்டீரியல் தான். கண்டிப்பாக நாளைக்கு அவரும் ஒரு டைரக்டர் கம் ஹீரோவாக தான் வருவார். அரசியலில் வெற்றி பெறலாம். ஆனால் அவரோட அரசியல் எதிர்காலம் சிஎம் நாற்காலி கிடைக்குமாங்கிறது சந்தேகத்துக்குரியது தான். கண்டிப்பாக அதுக்கான வெற்றி வாய்ப்புங்கிறது நான் ஜனவசியங்க மட்டும் இங்கே பத்தாது. அந்த ஜனவசியங்கிறது ஓட்டாக கன்வெர்ட் ஆகணும். அது ஓட்டாக கன்வெர்ட் ஆகுமானா சந்தேகம். எல்லாரும் கைதட்டுறவங்க எல்லாரும் ஓட்டு போட்டுற மாட்டாங்க.
கேப்டன் விஜயகாந்த் உடலுக்கு அஞ்சலி செலுத்த வந்திருந்தாரு விஜய் வந்து. ஸோ அப்போ வந்து ஒரு ரசிகரா இல்லை யார் வந்து அந்த அவரை வந்து செருப்பால தாக்கப்பட்டிருந்தது. ஸோ அதை பத்தி உங்களோட கருத்து என்னவா இருக்கும்?
கண்டிப்பாக இதற்கு உண்டான பலன் வந்து நடிகர் விஜய் அவர்களுக்கு கிடைக்கும். ஒரு வாய்ப்பு அமையும்.
Reflect ஆன்மீக நேயர்களுக்கு என் இனிய வணக்கம். நம்ம கூட இப்ப யார் இருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா ஸ்ரீ வாராகி சித்தர் இருக்காங்க. வணக்கம் சார்.
வணக்கம். வராகி மடத்திலிருந்து ஸ்ரீ வராகி சித்தன். ஆன்மீக நாடும் அனைத்து அன்பர்களுக்கும் வராகி அணியின் ஆசி பலிதமாகட்டும்.
இப்போ நம்ம வந்து விஜய் வந்து சினிமா துறையிலேயே கலக்கிட்டு இருந்ததை நம்ம பார்த்தோம். இப்போ அடுத்ததா வந்து அவங்க பையன் வந்து வந்திருக்காங்க. ஸோ அதை பத்தி உங்களோட கருத்து என்ன சார்?
அவரோட பையன் அவரோட புகழையும் பேரையும் காப்பாற்றுற மாதிரி அதை விட ஒரு படி மேலே தான் வந்து நிற்பார். நல்ல நிலைமைக்கு வருவார். அடுத்து இயக்குற படம் வந்து கண்டிப்பாக வெற்றி அடையும். அதுக்கு என்னோட வாழ்த்துக்கள்.
இப்போ வந்து நிறைய பேர் வந்து டைரக்டரா பண்ணிட்டு அவங்களே ஹீரோவா பண்றாங்க. ஒரு அவங்க பையன் வந்து அது மாதிரி ஏதாவது வாய்ப்புகள் இருக்கா?
கண்டிப்பாக அவர் டைரக்டர் மெட்டீரியலே கிடையாது. அவர் ஒரு ஹீரோ மெட்டீரியல் தான். கண்டிப்பாக நாளைக்கு அவரும் ஒரு டைரக்டர் கம் ஹீரோவாக தான் வருவார். அதுக்கான சாத்தியக்கூறுகள் இருக்குது. கண்டிப்பாக அவருக்கு சிறந்த எதிர்காலம் இருக்குது. அவர் விஜயோட பையன் சொல்கிறத விட சஞ்சயோட அப்பா விஜயின்னு சொல்கிற அளவுக்கு பேரு புகழும் கண்டிப்பாக பெறுவார்.
நடிகர் விஜய் வந்து இப்போ சினிமால வந்து ஒரு டாப் பொசிஷன்ல இருக்காங்க. ஸோ அவருக்கு ஒரு அரசியல் வரத்துக்கான ஒரு ஐடியாவும் இருக்கு. ஸோ 2026ல அவர் அரசியலுக்கு வருவாரா?
கண்டிப்பாக நடிகர் விஜய் அரசியலுக்கு வருவார். அரசியல் களத்தில் களம் காண்பார். 2026 சட்டமன்ற தேர்தலில் அவரோட கட்சி வந்து போட்டியிடும்.
இப்போ நீங்க வந்து 2026ல வந்து அவர் வந்து அரசியலுக்கு வந்துருவாரு அப்படின்னு சொல்லி சொல்றீங்க. அப்படியே அவர் வந்தாலும் அவருக்கான சிஎம் நாற்காலி அவங்களுக்கு கிடைக்குமா?
இல்லை, கண்டிப்பாக அரசியலுக்கு வருவார். அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஆனால் அவர் வந்தாருன்னா அவர் சிஎம் நாற்காலி அவர் கிடைக்குமாங்கிறது சந்தேகம்தான். அவரோட அரசியல் வாழ்க்கைங்கிறது பெரிய லெவலில் வளர்ச்சியாகவோ பெரிய அளவு வெற்றியாவோ அபரிதமானதாவோ இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. அவரை வந்து மக்கள் வந்து இன்னும் சினிமா நடிகராக தான் பார்த்துட்டு இருக்காங்களோ ஒழிய யாரும் அரசியல்வாதியாக பார்க்கல. இன்னைக்கு இப்போ திருநெல்வேலியில் போய் அவரை பார்த்தாங்க, எல்லாரும் அவர்கிட்ட செல்ஃபி எடுக்கிறதுல தான் குறியாக இருக்காங்களோ ஒழிய அவரை ஒரு அரசியல் தலைவராகவோ இல்லை அரசியல் பிரமுகராகவோ அவரை பார்க்கல, யாரும் பார்க்கவும் விரும்பலை. அதை அவர் மாற்றிக்கிட்டாரு, இல்லை அதை மாற்றுறதுக்கு உண்டான முயற்சி எடுத்தாருன்னா எம்ஜிஆர் போல் அவர் செயல்பட்டாருன்னா கண்டிப்பாக அரசியலில் வெற்றி பெறலாம். ஆனால் அவரோட அரசியல் எதிர்காலம் சிஎம் நாற்காலி கிடைக்குமாங்கிறது சந்தேகத்துக்குரியது தான். கண்டிப்பாக அதுக்கான வெற்றி வாய்ப்புங்கிறது மிகவும் குறைவு தான்.
ஓகே சார், நீங்க வந்து வெற்றி வாய்ப்பு வந்து கம்மின்னு சொல்லி சொல்றீங்க. ஏன்னா விஜய் அவர்களுக்கு வந்து கோடிக்கணக்கான ரசிகர்கள் இருக்கார். யாராவது இத்தனை பேர் இருக்கும்போது அவர் ஏன் வந்து சிஎம் ஆக மாட்டாரு சொல்லி சொல்றீங்க? ஏன்னா எல்லாருமே அவங்க விஜய் ரசிகர் எல்லாருமே வந்து என்னோட தளபதி வந்து நிக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு போய் ஓட் போடுவாங்க. நீங்க ஏன் சிஎம் ஆக முடியாது அப்படின்னு சொல்லி சொல்றீங்க? ஏன்னா அவ்வளோ ஓட்டிங்ஸ் அவங்களுக்கு கிடைக்கும்ல.
இல்லை, எல்லாத்துக்கும் பார்த்தீங்கன்னா ஜனவசியம். இப்போ சினிமா துறையை பொறுத்த வரைக்கும் ஜனவசியம் தான் முக்கியம். கைதட்டுறவங்க ஒரு ரசிகனாக இருந்தால் எல்லாரும் அவரை ஒரு நடிகனாக தான் பார்க்குறாங்களோ ஒழிய அவரை வந்து அரசியலில் வந்து அரசியல்வாதியாக அவரை யாரும் பார்க்க கிடையாது. இன்றைக்கி எம்ஜிஆர் இருந்தார்னா அவர் களத்தில் இறங்கி போராடினாலும் மக்களுக்காக டிஎம்கே அவங்க கட்சியில் ஒன்றா இருக்கும்போது ஒன்றா சேர்ந்து பயணித்தார், நிறைய போராட்டங்களில் கலந்துக்கிட்டார். மக்களுக்கு நிறைய அவர் வந்து மக்களுக்காகவே வாழ்கிற மாதிரி அவரோட அந்த அரசியல் பயணங்கிறது இருந்தது. விஜயை பொறுத்த வரைக்கும் அவரோட அரசியல் பயணங்கிறது இப்போ தான் ஆரம்பிச்சிருக்கு. அவர் இன்னும் நிறைய சொன்னோம், வந்தோடனே சிஎம் சீட்டு கிடைக்க நாற்காலி கிடைக்குமான்னா அது சந்தேகம். அது சந்தேகம் மட்டும் இல்லை, அதுக்கான வாய்ப்பு குறை. அந்த அரசியலுக்கு உண்டான பரிகாரம், ஒரு சில பூஜை முறைகள், யாகங்கள் இருக்கு. அந்த மாதிரி ஒரு சில இதில் போனாக்கா ஜனவசியம் முக்கியம். நான் ஜனவசியங்க மட்டும் இங்கே பத்தாது, அந்த ஜனவசியங்கிறது ஓட்டாக கன்வெர்ட் ஆகணும். அது ஓட்டாக கன்வெர்ட் ஆகுமானா சந்தேகம். எல்லாரும் கைதட்டுறவங்க எல்லாரும் ஓட்டு போட்டுற மாட்டாங்க. அப்படி பார்த்தாக்கா இன்றைக்கி ரஜினிக்கு இல்லாத கூட்டமா, மற்ற நடிகர்கள் இல்லாத கூட்டமா, இவர் தேமுதிக தலைவர் விஜயகாந்துக்கு இல்லாத கூட்டமா? ஆனால் எல்லாமே ஓட்டாச்சுன்னா ஓட்டு ஆக கிடையாது. எம்ஜிஆர் மக்கள்கிட்ட எப்படி போய் ரீச் ஆனார்னா, ஆன்மீகம் சார்ந்து கேரளா நாட்டு மாந்திரிக முறையில் அவர் போய் மக்களை ரீச் அடைஞ்சார். பொதுவாகவே திரைக்கலைஞர்கள் அனைவரும் பார்த்தீங்கன்னா ஜனவசியத்தை உண்டு பண்ணிக்குவாங்க. அது எங்கே வரும் அப்படின்னாக்கா மாந்திரிங்கிற ஒரு பகுதி தான் ஜனவசியம். விஜயை பொறுத்த வரைக்கும் ஜனவசியம் வேணும். இந்த ஜனவசியம் அனைத்து வந்து ஓட்டா மாறணும் அப்படின்னாக்கா பல அரசியல்வாதிகள் இன்னைக்கு அதை தான் செஞ்சுட்டு இருக்காங்க. அண்டம் ராஜாளி சுடலை யாகம்னு ஒரு யாகம் இருக்கு. இந்த யாகத்தை இவர் இப்போலேருந்து ஒரு தொடர்ந்து ஒரு 6 மாதத்துக்கு செய்ய ஆரம்பிச்சார்னா அதுக்கான ஒரு நாள் கிழமைகள் இருக்குது, திதிகள் இருக்குது. இந்த நேரத்தில் இவர் செஞ்சார்னா இந்த ஜனங்களோட மனசுல போய் இவர் ஒரு அரசியல்வாதியாக உட்காரலாம். அது நல்ல ஒரு சிறப்பான எதிர்காலத்தை பெறலாம். இது இல்லாமல் அவருக்கான சிறப்பான எதிர்காலங்கிறது ஒரு கேள்விக்குறி தான்.
யாகத்தோட வழிமுறைகள் என்னன்னு சொல்லி சொல்ல முடியுமா?
இல்லை, அதுதான் யாகங்கிறதே வந்து அண்டம் ராஜாளி சுடலை யாகம்னு சொல்லியிருக்கேன். அதில் இந்த ஃபீல்டில் இருக்கவங்களுக்கோ இல்லை அந்த கலைத்துறையில் இருக்கவங்களுக்கோ சுடலைங்கிற என்ன வார்த்தை என்னங்கிறது அவங்களுக்கு தெரியும்.
இது வந்து மயானம் சார்ந்த பூஜை. இதெல்லாம் கொஞ்சம் அகோரமாக இருக்கும். இந்த பூஜை வந்து ஜனவசியத்துக்கு உண்டான பூஜை. இதை செய்ய செய்ய ஒரு சிறப்பான எதிர்காலம் கிடைக்கும்.
கேப்டன் விஜயகாந்த் உடலுக்கு அஞ்சலி செலுத்த வந்திருந்தாரு விஜய் வந்து. ஸோ அப்போ வந்து ஒரு ரசிகரா இல்லை யார் வந்து அந்த அவரை வந்து செருப்பால தாக்கப்பட்டிருந்தது. ஸோ அதை பத்தி உங்களோட கருத்து என்னவா இருக்கும்?
இல்லை, நடிகர் விஜய் அவர்கள் விஜயகாந்த் அவர்களுக்கு அஞ்சலி செலுத்த போன இடத்துல அந்த மாதிரி ஒரு அசம்பாவிதம் நடந்தது. அது வருத்தத்துக்குரியது தான். எந்த ஒரு மனிதராக இருந்தாலும் ஒரு பொது இடத்துலையோ இல்லை மற்ற இடத்துலையோ அவரை கேவலப்படுத்தும் போதோ இல்லை அசிங்கப்படுத்தும் போதோ அந்த இடத்துல இருந்து அந்த மனிதர் வந்து ஒரு பெரிய லெவலில் வீறு கொண்டு தான் எழுவார். ஒரு வெற்றி சரித்திரத்தை படைப்பாங்க. இது வந்து கடந்த காலங்களில் வரலாறாக இருக்குது. ஏன் நம்ம ஜெயலலிதா அம்மாவே எம்ஜிஆர் அவர்களோட இறுதி ஊர்வலத்தில் இறக்கி தள்ளிவிடப்பட்டாங்க. ஆனால் அதுக்கப்புறம் இன்றைக்கி tamil nadu உலகமே பார்க்குற அளவுக்கு சிறந்த ஒரு அரசியல்வாதியாக இருந்தாங்க. இருந்து சாதனை படைச்சிட்டு தான் போனாங்க. அந்த மாதிரி இவரை வந்து விஜயை வந்து இதை அசிங்கப்படுத்திட்டோன்னு நினைக்கிறாங்க. அது எப்படி நடந்தது இல்லை ஒரு உணர்ச்சி வசப்பட்டு எது பண்ணாலும் நான் தவறான ஒரு விஷயம். கண்டிப்பாக இதற்கு உண்டான பலன் வந்து நடிகர் விஜய் அவர்களுக்கு கிடைக்கும், ஒரு வாய்ப்பு அமையும்.
அந்த இடத்துல வந்து செருப்பு வீசப்பட்டதான காரணம் என்னவா இருக்கும்?
இல்லை, காரணம்ங்கிறத விட ஒரு சதி வலை தான். இதுக்கும் மாந்திரிகத்துக்கும் கொஞ்சம் சம்மந்தமும் இருக்குது. கொஞ்சம் இல்லை, நிறையவே சம்மந்தம் இருக்குது. அது ஒரு சதி வலை. பொது வெளியில் நான் சொல்ல முடியாது. ஆனால் இது ஒரு சதி வலை. அதுக்குள்ளே ஒரு பெரிய ஒரு உண்மையும் மறைஞ்சிருக்கு. ஆனால் கண்டிப்பாக விஜய் வந்து இந்த மாதிரி செஞ்சது அவருக்கு அசிங்கம் கிடையாது. அவரோட வளர்ச்சிக்கு ஒரு அபரிதமான ஒரு உந்துதலை கொடுக்கும். நடிகர் விஜய் அவர்களை விஜயகாந்துக்கு அஞ்சலி செலுத்தும் போது செருப்பால் தாக்கப்பட்டதை பற்றி நீங்கள் கேட்டீங்க. அது ஒரு சதிவலை. அதுக்குள்ளே நிறைய விஷயங்கள் இருக்குது, நிறைய உண்மைகளும் மறைஞ்சிருக்கு, மர்மங்களும் இருக்குது. அதுக்கான ஒரு சின்ன உதாரணத்தை சொல்கிறேன். நமது நாட்டில் புராண இதிகாசத்தில் ஸ்ரீராமச்சந்திரன் அவர்கள் தன்னோட ஆட்சியை வந்து தன் தம்பியிடம் பரதன் அவர்கள் கொடுத்துட்டு வனவாசம் சென்றார். இப்போ வனவாசம் செல்லும் போது பரதன் அவரோட செருப்பை கேட்டு வாங்கி வச்சு ஆட்சி நடத்தினார். இப்போ அதே போல் இங்கே வருவான். நமது கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் இறுதி ஊர்வலத்தில் அஞ்சலி செலுத்தும் போது நடிகர் விஜய் அவர்கள் செருப்பால் தாக்கப்பட்டார். தான் அமைக்க முடியாத ஆட்சியை தன் தம்பியிடம் ஆட்சி அமைப்பதற்கு ஒரு சில சூட்சுமத்தை கொடுத்துட்டு போயிருக்காரு. இது புரிந்தவர்களுக்கு இதில் இருக்க மர்மமும் உண்மையும் புரியும். இதற்குள்ள இருக்கிற உண்மையை வந்து நமக்கு அன்றே ராமாயணம் உணர்த்தி இருக்கு. ராமாயணத்துல ராமனும் பரதனும் அதற்கு உண்டான ஒரு எடுத்துக்காட்டை கூறிட்டு போயிருக்காங்க. இதில் இருக்கும் மர்மமும் சூட்சமமும் புரிந்தவர்கள் புரிந்து கொள்ளலாம்.
பல்வேறு தகவல்கள் வந்து நீங்க எங்க கூட வந்து பகிர்ந்திருக்கீங்க. உங்க நேரத்துக்கு நன்றி.
நன்றி. வராயணியின் ஆசி பலிதமாகட்டும்.